என் வாழ்க்கையில் துளியும் துன்பப்பட்டு விடக்கூடாது என்ற ஒரே நோக்கத்தில் ஞான பயிற்சிகளை செய்கின்றேன். இதில் தவறேனும் இருக்கின்றதா என்பது இன்றைக்கான கேள்வி. இன்னைக்கு ஏதாவது ஒரு சின்ன கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா நேரடியா கோயில்ல போயிட்டு, டேய் இவ்வளவு பெரிய பக்தனாக ஒவ்வொரு நொடியும் உன்னையே நினைத்துக் கொண்டிருக்கின்றேனே, இதற்காகவா என்னை ஏண்டா இம்சை பண்றே, கஷ்டம் கொடுக்குறே? நீங்க பார்த்திருப்பீங்க, கடவுளிடம் சென்று எனக்கு கஷ்டம் கொடுக்காதே, உன்னிடம் வந்தால் எனக்கு கஷ்டம் போகும் என்றுதானே உன்னிடம் வந்தேன், ஆனால் நீ இப்படி கஷ்டப்படுத்துகிறாயே, இது நியாயமா என்று நாம் பொதுவாக பக்தர்கள்னா ஒரு பிகினிங் பக்தர்கள்னு வச்சுக்கோங்க. சோ முதிர்ந்த பக்த நிலையை நான் பேசவில்லை. பக்தர்கள் கேள்வி கேட்கறது உண்டு, தப்பு ஒண்ணும் இல்லை, நியாயமான கேள்விதான். ஏன் கோயிலுக்கு போறோம்? கஷ்டப்படாம இருக்கிறதுக்கு போறோம். அவனை கும்பிட்டா எனக்கு கஷ்டம் வராதுன்னு சொன்னாங்கன்னு நான் கோயிலுக்கு போனேன். ஆனாலும் கஷ்டம் வருதுன்னா பின்ன அவனை திட்டாம என்ன செய்ய முடியும்? So my intention is not to have any difficulties in my life. எனக்கு எந்த துயரமும் வரக்கூடாது என்றுதானே நான் ஒரு விஷயத்தை செய்கிறேன். என்ன வந்துச்சு அப்படின்னா என்ன அர்த்தம் என்று கேட்கலாம். கேள்வியில தவறு இருக்கிற மாதிரி தெரியல அப்படின்னு தான் வருது. பட் இதை எப்படி நம்ம அணுகணும் அப்படின்னா, நீ இந்த உலகத்துல லௌகிகமா நான் பேசிட்டு இருக்கேன், நான் வந்து கோடிக்கணக்குல சம்பாதிக்கணும். ஏண்டா கோடிக்கணக்குல சம்பாதிக்கணும்? ஏன்னா நான் என் லைஃப்ல கஷ்டமே படக்கூடாது, அதுக்காக நான் கோடிக்கணக்குல சம்பாதிக்கணும். Very good, good idea. எதுக்காக நீ சம்பாதிக்கிற? ஒரு துளியும் நான் இனிமே, அதாவது சம்பாதிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் கஷ்டப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக நான் சம்பாதித்துக் கொண்டிருக்கின்றேன். அப்படியாடா கண்ணா, ஆனா இப்படிதானா பண்ணிட்டு இருக்க? ஐயா, காலையில எழுந்திரிச்சு நைட்டு தூங்குற வரைக்கும் நான் படுற பாடு. அட இதை விடுங்கப்பா, அதுக்கப்புறம் பாருங்க நான் எப்படி இருப்பேன்னு, அதுக்காக நான் இந்த கஷ்டத்தை நான் ஏத்துக்கிறேன். சொல்றானா இல்லையா? ஒரு பேசிக் லௌகீகி தான் அடைய வேண்டும். பணம் மட்டும் இல்லைங்க, பணம், பதவி, புகழ், whatever it may be. இந்த உலகத்தில் ஏதொன்றை நீ அடைய விரும்பினாலும் அது நிரந்தரமாக ஒரு சுகத்தை அது ஆக்சுவலா தரப்போறது இல்ல. பட் நீ நினைச்சுக்கிற அது என்னமோ பெருசா உனக்கு பெரிய சுகத்தை கொடுத்துரும் அப்படின்னு நீ தப்பா புரிஞ்சுக்கிற. ஆனா ஒரு தப்பான விஷயத்த தப்பா புரிஞ்சுக்கிட்டு but you are ready to face any kind of difficulties அப்படிங்கிறது உண்மையா இல்லையாங்க?
ஆனா என்ன கொடுமையா தெரியலங்க, இந்த ஞானத்துக்கு வந்துட்டா மட்டும் இவ்வளவு கஷ்டம் வந்துடக்கூடாது. ஐயையோ ஏங்க எனக்கு கஷ்டம் இல்லாம இருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போனேன்னு சொல்லிட்டு என்ன கஷ்டப்படுத்துறீங்கன்னு அழ ஆரம்பிச்சிடுறானுங்க. அது என்னவோ நமக்கு தெரியல. சரியா? நீங்க ஒரு சைக்கிள் பழகணும்னு நினைக்கிறவன், ஒரு பைக்கை பழகணும்னு நினைக்கிறவன் 10 தடவை கீழே விழுந்து அவன் அடிபட்டு தானேங்க பழகிக்கிட்டு இருக்கான். ஆனா என்னைக்காவது ஒரு நாள் அவன் கஷ்டப்பட்டதா எனக்கு தெரியலையே. ஏய் ஏன்டா அப்படி கஷ்டப்படுற, டொப்பு டொப்புன்னு விழுந்துகிட்டு வேணாண்டா விடுறா அப்படின்னா, அதுக்கப்புறம் நாங்க ஜம்முன்னு பொறப்போம்ல, அந்த சுகத்துக்காக இதெல்லாம் ஒரு மேட்டர் அப்படின்னு சொல்றானா இல்லையாங்க? ஆனா இந்த ஞானத்துக்கு வந்தா மட்டும் ஏங்க கேள்வி கேட்கிறீங்க தெரியலையேங்க. So please please try to think about it அப்படின்னு நான் சொல்ல வரேன். சரியா? ஸோ அப்கோர்ஸ் நான் சொல்லக்கூடிய ஆன்சர் அதுவே இல்லை, கஷ்டமே வேண்டாம். நான் என்னுடைய பிரின்சிபல் வந்து you should not feel any difficulty to achieve the permanent bliss. அதாவது நிரந்தரமான ஆனந்தத்தை ஆனந்தத்தோடு அடைய வேண்டும். கஷ்டப்பட்டெல்லாம் ஒன்றும் அடையணும்னு அவசியம் இல்லைங்க. ஞானதேவர் குருவா கிடைச்சதுக்கு அப்புறம் எதுக்கு கஷ்டப்படணும்? அவர் என்ன சும்மாவா சொல்லி கொடுத்திருக்காரு? கஷ்டப்பட்டு ஞானத்தை அடையிற வழியெல்லாம் அவர் ஒண்ணும் காட்டலையே. அவர் காட்டிய பாதையில நம்ம போனோம்னா சந்தோஷமா சந்தோஷத்தை அடைஞ்சிடலாமே. நீ பணத்துக்காக படுற அவஸ்தையோ பதவி புகழுக்காக படுகின்ற அவஸ்தையில் 0.5% கூட படாமலேயே நீ ஞானதேவனின் வழியில் பயணப்பட்டால் அந்த பேரானந்தத்தை அடைய முடியும் என்பதுதானே உண்மை. வித் 100% கிளாரிட்டியோட கூட்டிட்டு போறாருங்க. கண்ணை கட்டிட்டு உன்னை வந்து இழுத்துட்டா போறாரு. There is no blind path here. A complete explanation with tons of examples. புரிய வச்சுதானே கூட்டிட்டு போறாரு. கர்ம யோகமாக செய்து பார், உனக்கு பேரானந்தம் கிட்டும் என்றார். கர்ம யோகமாக செய்வதே சுகம் தானப்பா. எப்ப நான் ரிசல்ட்ல லாக்க விட்டுட்டேனோ அந்த செகண்ட்லயே நீ ப்ரொசீஜரை என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிடுறியா இல்லையா? டேய், கர்ம யோகத்துல நீ ரிசல்ட் ஆனந்தத்திற்கான ஒரு டிப்ஸ் என்ன கொடுக்குறாரு? Do not attach with your result. Result attach ஆகலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா ப்ரொசீஜர் என்ஜாய் பண்ணுவ. அப்ப ரிசல்ட்ங்கிற மின்னல் வெளிச்சத்திற்காக நீ சூரிய வெளிச்சத்தை மிஸ் பண்ணிட்டு இருக்கடா. அந்த மின்னல் வெளிச்சத்தை குப்பையில போட்டீங்கன்னா அந்த சூரிய வெளிச்சத்தை நீ அனுபவிக்கலாம்டா பெர்மனண்டா. ஏன்னா ரிசல்ட் வந்து வந்து போறதுடா. But procedure is a constant process that you can enjoy for ever and ever. சொன்னாரா இல்லையா? என்ன கஷ்டப்படவா சொன்னாரு? எங்க பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு கஷ்டப்படணுங்க, ஞானத்தை சம்பாதிக்கிறதுக்கு ஏங்க கஷ்டப்படணும்? வேண்டாங்கிற நான். நீ கர்ம யோகியாக வாழ்ந்தால் கூட உனக்கு எந்த சிரமமும் இல்லை என்பதுதானே உண்மை. சரி, வேற என்ன?
வேற வந்து பக்தி யோகம்னு ஒண்ணு சொல்லி கொடுத்தாங்க. சரி, அதுல என்ன டெய்லி உட்காந்து உழ சொன்னாங்களா? இல்லைன்னா வேற ஏதாவது பயங்கரமா கஷ்டப்பட சொன்னாங்களா? ஓடி ஆட சொன்னாங்களா? என்னடா பண்ண சொன்னாங்க? அதுல வந்து என்ன சொன்னாங்கன்னா, முழுசா அவன்கிட்ட விட்டுட்டு சும்மா உட்கார சொன்னாங்க. என்னடா சொல்ற, முழுசா அவன்கிட்ட விட்டுட்டு சும்மா உட்கார சொன்னாங்கன்றத கஷ்டங்கிற. நான் எப்படி விடுவேன்? அப்ப நீ கஷ்டப்படு. கஷ்டத்தை படக்கூடாது அப்படின்னு சொல்ற, அப்போ நீ செய்ய வேண்டியதெல்லாம் நான் பண்ணிக்கிறேன்டான்னு கண்ணன் சொல்லிட்டாங்கிற. அப்ப நீ கஷ்டப்படக்கூடாதுடா, உனக்காக செய்ய வேண்டியதெல்லாம் நான் செய்கின்றேனடா, என்னிடம் முழுதாக ஒப்படைத்து விடு, நீ ஜம்முன்னு என்ஜாய் பண்றா அப்படின்னு பக்தியில கத்து கொடுத்தான் அப்படின்னா அது எப்படிடா கஷ்டம்னு சொல்லுவ? அதானே. ஆனா எனக்கு ஏன் கஷ்டமா தெரியுது? அதனால கேட்கணும் கேள்விய. நீ என்கிட்ட ஏன் கேக்குற? கர்மயோகத்துல கஷ்டம் இல்ல இல்ல இல்ல, பக்தியில அதை விட சுத்தமா இல்ல. அப்படியா? அப்ப வேற என்ன சொல்லி கொடுத்தாரு? வேற என்னமோ தியானம்னு சொல்லி கொடுத்தாங்க. அது என்னது? சும்மா உட்கார சொன்னாங்க. சும்மா உட்கார சொன்னாங்களா? சும்மா உட்கார்றது அப்படிங்கிறது வேணா கொஞ்சம் கஷ்டமான பாதைன்னு வேணா ஒத்துக்கிறேன், சரியா? Because little bit blind path. Actually பாத்தீங்கன்னா டெட் ஈஸி பாத்து தான். சும்மா உட்காருன்றது கஷ்டமாங்க, பட் அது கஷ்டமா தெரியுது. எனிவே, அந்த ஒரு மொத்த நாலு பாதையில இந்த தியான பாதை அப்படிங்கிறது லிட்டில் பிட் கடினம். Because கண்ணை கட்டிட்டு போறதுனால. Even though has explained a lot, but still நம்ம வந்து உன் மனதை கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணங்களை ஸ்டாப் பண்றது. ஸோ டோட்டலா உன்னுடைய எண்ணங்களை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா நிறுத்துறதுக்கு உண்டான ஒரு முயற்சி அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் சொன்னாங்க, சரியா? ஸோ சும்மா இரு. எதை? Not only the physical body, mind அளவுலயும் நீ சும்மா இருக்கிறது அப்படிங்கிற ஒரு பயிற்சியை கொடுத்தாங்க. அது கஷ்டங்கிற, சரி விடு. அது ஆக்சுவலா வந்து இருக்கிறதுலே ஈஸியஸ்ட் பார்த்து தான், ஆனா கஷ்டமா தெரியுது இல்ல, அதை வேணா விடு. நீ இது ரெண்டு கஷ்டம் இல்லைன்னு ஒத்துக்கிட்டே இல்லை. வேற என்ன சொல்லி கொடுத்தாங்க? வேற ஞான யோகம்னு சொன்னாங்க. அதுல என்ன பண்ண கத்துக்கிட்டப்பா? அது நானே வேற சொரூபம், சுகத்தின் சொரூபமே நான், பேரானந்த சொரூபமே நான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு நான் பாட்டுக்கு ஆனந்தத்துல இருக்க சொன்னாங்க. அப்புறம் இது எல்லாம் வெறும் கண்கட்டி வித்தைகளை போல் வெறும் காட்சி தோற்ற மாத்திரமாக தெரிந்து கொண்டிருக்கின்றது. இன்ஃபேக்ட் நீ ஏன் உனது பிரதிபலிப்பாக பிரதிபிம்பமாக இங்கே காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றாய் என்று அந்த வேணும்னா அந்த காட்சியையும் பார்த்து சினிமா பார்க்கிற மாதிரி சந்தோஷமா அனுபவிச்சுட்டு போ, இல்ல வேணான்னா சினிமா பார்க்காம உன் சொரூபத்திலேயே சந்தோஷமா இருன்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்படியா? சரி, அதுல என்னப்பா கஷ்டம்? அதுல கஷ்டம் இல்ல, கஷ்டம் இல்ல. அப்புறம் எதுக்கு நீ வந்து கஷ்டப்பட்டு நான் வந்து போகக்கூடாதுங்கிற?
So why this question அரைசஸ்னா, ஏங்க நான் வந்து கஷ்டமே இல்லாம வாழ்றதுக்காக தானே ஞானத்துக்கு வந்தேன், துளியும் கஷ்டப்படக்கூடாத பேரானந்தத்தை தர்றேன்னு சொன்னீங்கன்னு தானே ஞானத்துக்கு வந்தேன், பின்ன எனக்கு கஷ்டப்படுத்துறீங்களே அப்படிங்கிற கேள்வி வரக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த கேள்வியை கேட்டிருந்தேன். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இறைவனிடம் சென்று எனக்கு கஷ்டம் கொடுக்கிறாயே என்று கேட்டல் என்பது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். சரணாகத பாவத்தை புரிந்து கொண்டவன் அப்படி கேட்கலாமா? பேசிக் கர்மயோகத்தை புரிஞ்சுக்கிட்டா கூட கேட்கலாமா? The world the easiest thing in this worldன்னா என்னங்க சொல்ல முடியும்? ஞானத்தை தவிர சுலபமான ஒரு விஷயம் ஏதாவது இருக்க முடியுமாங்க? எல்லாத்தையும் விட ஒரு முக்கியமான விஷயம் தெரியுமாங்க? சொரூபமே நாம தானமா. ஆக்சுவலா நான் என்ன சொல்றதுன்னா, இயல்புல இல்லாத விஷயம் அப்படின்னா அது வந்து கஷ்டப்பட்டு நம்ம வந்து கத்துக்கணுமா? இயல்புலயே இருக்கிற விஷயமானா அது ஈஸியா வந்துடுமா, சரியா? இப்ப ஆனந்தம்ங்கிறது என்னது? என் இயல்பு, என் சொரூபம். அப்ப அதை கஷ்டப்பட்டாங்க வர வேண்டியது இருக்கு. அப்போ ஈஸியஸ்ட் திங் என்னது? ஏன் இயல்புல என் சொரூபமாவே இருக்கிற அந்த விஷயத்தை நான் அனுபவிக்கிறது தானேங்க. அப்போ நீ அஞ்ஞானமாக உன் சொரூபத்தை மறந்து வாழ்வது என்பது உன் இயல்பே அல்ல. அதற்கு நீ கஷ்டப்படு என்று சொன்னால் அர்த்தம் இருக்கின்றது. என் சொரூபத்தோடு நான் வாழ்வதற்கு என்ன கஷ்டம் இருக்க முடியும்? ஒரு டைப்ரைட்டிங் கிளாஸ் வந்து நான் வந்து என் இயல்புல இருக்குன்னு வச்சுக்கோங்க. போன ஜென்மத்துல நான் பெரிய எக்ஸ்பர்ட் டைப்ரைட்டரா இருந்திருக்கேன். அல்லது இந்த ஜென்மத்திலேயே எடுத்துப்போமே, சின்ன வயசுல பயங்கரமா கத்துட்டு இருக்கேன். ஆனா லேட்டரான் மறந்துட்டேன். ஆனா 60 வயசு ஆயிடுச்சு, எனக்கு டைப்ரைட்டிங் தெரியுன்றது மறந்து போயிடுச்சு. டைப்ரைட்டிங் மிஷின்ல உட்காந்துட்டு 2 தடவை நான் டைப் அடிச்சேன்னா தானா வருதா இல்லையாங்க? That's the power of subconscious mind நமக்கு தெரியுமா இல்லையாங்க? ஆனா நாம தானங்க அந்த சூப்பர் கான்சியஸே. அது எங்கெங்க இருக்கு? நான் தானே அது. அத நீ வந்து எந்திரிச்சாம லேசா அப்படி உட்கார்ந்த உடனே வந்துடக்கூடிய விஷயம் தானேங்க. சொரூப சுகம் என்பது கடினம் அல்ல. ஆதலால் பேரானந்தத்தை அடைவது என்பது கடினம் அல்ல. துன்பத்தை சுவைத்து விட்டுத்தான் நீங்கள் கடினமாக போக வேண்டும் என்று நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. முக்தாபாய் சொன்னாலே என்ன சொன்னா?
இரும்பு கடலை.
இரும்பு கடலையை மென்று தில்லும் ஜீரணிக்க சக்தி உடையவனால் மட்டும்தான் பேரானந்த கடலிலே திளைக்க முடியும். அப்ப துன்பத்தை எதிர்கொண்டு சந்திப்பவனால் மட்டும்தான் இருக்க முடியும் அப்படின்னு முக்தாபாய் சொன்னாங்களே, நீங்க என்ன இப்ப மாத்தி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னா, இரும்பு கடலைய கஷ்டப்பட்டு பல்ல உடைச்சுக்கிட்டு கடிக்க சொல்லலைங்க. அவ இரும்பு கடலையே என்னாலும் அதை துவம்சம் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கணும்டா, அதுதான்டா ஞானம்னு சொல்றாங்க. கொண்டு வரல மலையை தூக்கி காட்டினானா இல்லையா? கண்ணை எதுக்கு காட்டினா? கஷ்டம்ன்ற வார்த்தை உன் வார்த்தையிலிருந்து வரக்கூடாதுன்றதுக்காக, உனது ஞான சுரூபம் என்பது அவ்வளவு சுலபம் என்பதற்காக. ஏன்பா வாயிலேயே நீதான் welcome the difficulties பேசிட்டு பெண்ணு உல்டாவா பேசிட்டு, நான் உல்டாவா பேசலைங்க. நான் என்னைக்குமே துன்பத்தை வரவேற்குங்கள் என்று சொன்னதற்கு காரணம் துன்பப்படுங்கள் என்று நான் சொல்லியதையே கிடையாது. துன்பத்தை வரவேற்ற அந்த துன்பத்தை சொர்க்கமாக மாற்றி அதை திருப்பி அனுப்புங்கள் என்பதற்காக.
நம் எதிரியான துன்பங்களை நாம் வரவேற்று அவனை விரட்டுவதற்காக. அப்படின்னா என்ன? துன்பம் துன்பப்பட்டு ஓடட்டும். நான் துன்பப்படுறதுக்காக துன்பத்தை கூப்பிடலங்க, துன்பத்துக்கு துன்பத்தை கொடுக்கறதுக்கு தானுங்க கூப்பிட்டோம். இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர் சொன்னாரா இல்லையா திருவள்ளுவர்? அதைத்தானுங்க நம்ம சொன்னோம். நாம என்னங்க கஷ்டப்பட சொன்னோம்? நான் என்றைக்கும் கஷ்டப்பட உங்களை அழைக்கவில்லை. ஞான சுகத்திற்கு அழைக்கின்றோம், பேரானந்தத்திற்கு அழைக்கின்றோம், பேரானந்தமாகவே செல்லுவோம் என்பதே எனது பதில்.